நீளம் 3 மீட்டர் மற்றும் விட்டம் 2.8 மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. 8 சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை சமன் செய்யும்? 8 சுற்றுகளில் உருளை சமன் செய்யும் பரப்பு அப்படிங்கிறது 8 இன்ட்டு உருளையின் வலைப்பரப்பு 2 பை ஆர்ஹெச்சுக்கு சமமாக இருக்கும். இதோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். உருளையின் விட்டம் 2.8 மீட்டர். அப்போ ஆரம் விட்டம் டிவைடட் பை 2 is equal to 2.8 divided by 2 equal to 1.4 metre அப்படிங்கிறது உருளையின் ஆரம். 1.4 மீட்டர், உயரம் 3 மீட்டர் கொடுத்துருக்காங்க. 8 சுற்றுகளில் உருளை சமன் செய்யும் பரப்பு ஈக்குவல் டு 8 இன்ட்டு உருளையின் வலைப்பரப்பு. 8 இன்ட்டு 2 இன்ட்டு பையின் மதிப்பு 22/7 இன்ட்டு ஆரம் 1.4 இன்ட்டு உயரம் 3 மீட்டர். 8 இன்ட்டு 2 இன்ட்டு 22 டிவைடட் பை 7 இன்ட்டு 1.4 14 divided by 10 into 3, 2 7 14, 8 into 3 24, 2 into 22 44, 44 into 2 88 divided by 10, 24 into 88 2112 divided by 10, 10ஆல் வகுக்கும்போது 211.2 மீட்டர் ஸ்கொயர்டு. 8 சுற்றுகளில் உருளை சமன் செய்யும் பரப்பு.